இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 13ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்துக் கொள்கிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்பட மாட்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்திலே ஏழையின் கூக்குரலை பற்றி ஆண்டவர் குறிப்பிடுகிறார். இந்த உலகத்தின் அவலமே என்னவென்று சொன்னால், இந்த உலகத்தில் காணப்படுகிற ஏற்றத்தாழ்வுகள் தான். ஏற்றத்தாழ்வுகள் ஏன் ஏற்பட்டது? தெய்வம் மனிதனை படைத்த பொழுது அவனை ஏற்றத்தாழ்வுகளுடன் படைத்தாரா என்று சொன்னால் நிச்சயமாக இல்லை. மனிதனை தேவன் படைத்த பொழுது அவனுக்கு தேவையான எல்லாவற்றையும் படைத்து பின்பு அவனை படைத்தார். ஆனால் மனிதனோ தனக்கானதை மட்டுமல்ல, பிறனுக்கானதையும் தன்னுடைய பேராசையினாலே சுயநலத்தினாலே அபகரித்து கொண்டு தன் சக மனிதனுக்கு பகிர்ந்து கொடுக்க மறுப்பதினாலே இந்த உலகத்திலே பயங்கரமான ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டது. இந்த ஏற்றத்தாழ்வுகள் பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, இன்னும் பலவிதமான காரியங்களிலே இந்த உலகத்தில் காணப்படுகிறது. மனிதனுக்கு நியாயமாய் வழங்கப்பட வேண்டிய உரிமைகள் வழங்கப்பட மறுக்கப்படுகிறது. இன்னும் அநேக காரியங்களிலே மனிதர்கள் ஒடுக்கப்படுகிறார்கள். இதன் நிமித்தமாக ஒடுக்கப்படுகிற மனிதனுடைய கூக்குரல் இந்த உலகத்திலே எழும்பிக் கொண்டேதான் இருக்கிறது. அப்படி எழும்புகிற கூக்குரலை பற்றி தான் ஆண்டவர் இந்த வசனத்திலே குறிப்பிடுகிறார். நம்முடைய தேவன் மனிதனுடைய கூக்குரலை கேட்கிறவரா என்று சொன்னால், ஆம், நிச்சயமாய் கேட்கிறார் என்பதை வேதம் தெளிவாக சொல்லுகிறது. யாத்திராகமம் 3வது அதிகாரம் 9வது வசனத்திலே வாசிப்போமானால், இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது, எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலை கண்டேன் என்று சொல்லி ஆண்டவர் மோசேயின் இடத்திலே குறிப்பிடுகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் யோசேப்பின் காலகட்டத்திலே எகிப்திற்குள்ளே போகிறார்கள். ஆனால் நாட்கள் சென்ற பொழுது எகிப்தின் ராஜா இஸ்ரவேல் ஜனங்களை அடிமைகளாக மாற்றினான், அவர்களை ஒடுக்கினான். அவர்களுக்கு நியாயமாய் கொடுக்கப்பட வேண்டிய உரிமைகள் கூட அவர்களுக்கு கொடுக்கப்படவில்லை. இதனாலே இஸ்ரவேல் ஜனங்கள் தங்கள் தேவனை நோக்கி கூக்குரலிட்டார்கள். கூக்குரலிட்ட பொழுதுதான் தேவன் அவைகளை கேட்டார் என்று சொல்லி 9வது வசனத்தில் நாம் வாசிக்கிறோம். இப்படி ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களின் கூக்குரலை கேட்டவர் அமைதலாய் இல்லாமல், இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து நான் விடுதலையாக்க விரும்புகிறேன், அவர்களுக்கென்று நான் தெரிந்தெடுத்திருக்கிற பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்துக்கு அவர்களை அழைத்து கொண்டு போக போகிறேன் என்று சொல்லி மோசேயினிடத்தில் குறிப்பிடுகிறார். ஆனால் ஆண்டவரே இறங்கி வந்து அதை செய்தாரா என்று சொன்னால் இல்லை.
மனிதர்களை கொண்டுதான் தேவன் செய்ய விரும்புகிறார். இதுதான் நானும் நீங்களும் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு காரியம். நம்முடைய தேவன் திக்கற்றவர்களின் தேவன் என்று சொல்லி வேதாகமம் தெளிவாய் சொல்கிறது. ஏழைகளின் கூக்குரலை கேட்கிற தேவனாக இருக்கிறார். அவர் அந்த உதவியை தாமே செய்யாமல் தாம் உண்டாக்கின மனிதர்களை கொண்டே மனிதர்களுக்கு உதவும்படியாக அவர் விரும்புகிற தேவனாக இருக்கிறார். அதனால்தான் நம்மை பார்த்து அவர் சொல்லுகிறார், ஏழைகளின் கூக்குரலை நீங்கள் கேட்க வேண்டும், அவர்களுக்காக செய்யப்பட வேண்டிய காரியங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை சொல்லுகிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லும் பொழுது, நீங்களும் அடிமைகளாயிருந்தீர்கள், நீங்களும் பரதேசிகளாயிருந்தீர்கள், அந்நியர்களாயிருந்தீர்கள், அதனாலே உங்கள் மத்தியிலே வாழுகிற பரதேசிகளை அந்நியர்களை நீங்கள் ஒடுக்கக்கூடாது என்பதை சொல்கிறார். ஏழைகளுக்கு நீங்கள் இறங்க வேண்டும் என்ற கட்டளையை கொடுக்கிறார். திக்கற்றவர்களுக்கு உதவி செய்யும்படியாக ஆண்டவர் குறிப்பிடுகிறார். அதை தான் ஆண்டவர் இன்றைக்கும் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறவராயிருக்கிறார். இந்த வசனத்திலே நான் பார்க்கும் பொழுது ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்துக் கொள்ளுகிறவனை பற்றி இந்த வசனமானது குறிப்பிடுகிறது. நம்மில் அநேகர் நம்முடைய காரியங்களை பார்ப்பதற்கே நேரமில்லை, மற்றவருடைய காரியத்தை நம்மால் என்ன செய்ய முடியும் என்று சொல்லி அநேக நேரத்திலே மற்றவருடைய காரியங்களை பற்றி கவலைப்படாமல் தன்னை பற்றி மட்டும் யோசிக்கிற மக்களாக இருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி நாம் சிந்தித்து பார்ப்போமானால், ஒருவனும் கெட்டு போகாமல் எல்லாரும் நித்திய ஜீவனை அடைய வேண்டும் என்பதற்காக அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லி யோவான் 3வது அதிகாரம் 16வது வசனத்திலே வாசிக்கிறோம். ஆம், தேவாதி தேவன் விழுந்து போன மனிதனை அப்படியே அழிந்து போக விட்டுவிடாமல் அவன் கெட்டு போக கூடாது என்பதற்காக அவனுடைய அழிவின் பயங்கரத்தை உணர்ந்து அவர் இந்த பூமியிலே தம்முடைய சொந்த குமாரனை அனுப்பினார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இன்றைக்கும் ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற காரியம், நம்மை சுற்றி வாழுகிற அநேக ஜனங்களுடைய விடுதலைக்காக, அவர்களுடைய மீட்புக்காக நானும் நீங்களும் செயல்பட வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். ஏன் ஆண்டவரே செய்யக்கூடாது, ஏன் அவரே எல்லாவற்றையும் செய்து முடிக்கக்கூடாது என்று சொல்லி நானும் நீங்களும் யோசிக்கலாம், கேள்விகள் எழுப்பலாம். ஆண்டவராலே செய்ய முடியாதது ஒன்றுமில்லை. சில நேரங்களில் ஆண்டவர் அசாதாரணமான முறையிலே அநேக அற்புதங்களை செய்திருக்கிறார் என்பது உண்மைதான். இயற்கை விதிகளை தாண்டி தேவன் செயல்பட்டிருக்கிறார் என்பதற்கு அநேக உதாரணங்கள் பரிசுத்த வேதாகமத்திலே உண்டு. 2 ராஜாக்கள் 4வது அதிகாரம் முதல் 7 வசனங்களில வாசிப்போமானால், ஒரு தீர்க்கதரிசியின் மனைவியினுடைய அவலமான நிலைமையை அங்கே நாம் பார்க்கிறோம். அந்த தீர்க்கதரிசி தேவனுக்கு பயப்படுகிற மனுஷனாயிருந்தும் அவன் மரித்து போன பொழுது கடன்களை விட்டுவிட்டு சென்றான். மனைவியினாலே அந்த கடனை செலுத்த முடியவில்லை. அதனாலே கடன் கொடுத்தவர்கள் அவளுடைய பிள்ளைகளை எடுத்துக்கொண்டு போகும்படியாக முற்படுகிறார்கள். அதனாலே அவள் என்ன செய்வதென்று தெரியாமல் ஆலோசனைக்காக எலிசாவினிடத்திலே ஓடி வருகிறாள். ஆண்டவர் அங்கேதான் அவளிடத்திலிருந்த ஒரு குட எண்ணெயை கொண்டு பெரிய அற்புதம் செய்து அவளுடைய தேவையும் சந்தித்து கடன் முழுவதையும் அடைத்து தீர்க்கும்படியாக தேவன் பெரிய அற்புதத்தை செய்கிறார். இதை நாம் அந்த பகுதியிலே பார்க்கிறோம். தேவனால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை. அதே போல 1 ராஜாக்கள் 18வது அதிகாரத்திலே ஆண்டவர் சாரிபாத் விதவையினுடைய அவல நிலைமையை கண்டு அவளை அந்த பஞ்சத்திலே காக்கும்படியாக எலியாவை இங்கே அனுப்புகிறார். அந்த சம்பவத்திலே நாம் மேலோட்டமாய் பார்ப்போமானால் எலியாவை காப்பாற்றும்படியாக தேவன் சாரிபாத் விதவையை ஆயத்தப்படுத்தினதாக நாம் பார்க்கிறோம். ஆனால் உண்மையாகவே எலியாவின் தேவையை சந்திக்கும்படியாகவும் அதே நேரத்திலே சாரிபாத் விதவையையும் அவனுடைய மகனையும் காக்கும்படியாக தேவன் அங்கே எலியாவை அனுப்புகிறார். அந்த பஞ்சம் தீரும் மட்டும் அவளிடத்தில் இருந்த அந்த மாவும் கொஞ்ச எண்ணெயும் தீர்ந்து போகாமல் அவளுக்கு போதுமானதாக இருந்தது. தேவனால் இப்படி செய்ய முடியுமா? ஆம், செய்ய முடியும். தேவன் பெரிய அற்புதங்களை செய்கிறவர் என்பது உண்மை. ஆனால் சக மனிதனுக்கு உதவியை மனிதனே செய்ய வேண்டும் என்பதை தான் தேவன் எதிர்பார்க்கிறார். தேவன் எல்லாவற்றையும் செய்ய முடியும் என்றாலும் கூட நம்மிடத்தில் உள்ளதை நாம் நம்முடைய சகோதரர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க வேண்டும் என்பதை வேதாந்தத்தில் வெளிப்படுத்தி இருக்கிறார். இதே நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 17வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார் என்று சொல்லி தெளிவாக வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, தேவன் நம்முடைய அருகில் இருக்கிற தேவையுள்ள மனிதர்களுடைய தேவைகளை சந்திக்கும்படியாக நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். உலகம் முழுவதினுடைய தேவையை நம்மால் சந்திக்க முடியுமா என்று சொன்னால் நிச்சயம் முடியாது. அதோடு கூட ஒரு மனிதனுடைய தேவை முழுவதையும் நம்மால் சந்திக்க முடியுமா என்று சொன்னால் நிச்சயமாக முடியாது. ஆனால் நம்முடைய கண்களுக்கு முன்பதாக தேவன் கொண்டு வருகிற சில தேவையுள்ள மனிதர்களின் தேவைகளை நாம் சந்திக்கும்படியாக எதிர்பார்க்கிறார். அப்படி நான் சந்திக்கும் பொழுது நான் என்ன செய்கிறேனாம்? கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறேன் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆம், நாம் செய்கிற எந்த உதவிகளும் வீணாய் போகிறதில்லை. நாம் கர்த்தருக்கு கடன் கொடுக்கும் பொழுது அதை அவர் திரும்ப கொடுப்பார் என்றும் அந்த வசனத்திலே வாசிக்கிறோம். அப்படியானால் தேவன் எப்படி செய்கிறவர் என்பதை கவனித்து பாருங்கள். நம்மிடத்தில் இரக்கம் இருக்க வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். நம்முடைய தேவன் எப்படி இரக்கமுள்ளவராயிருக்கிறாரோ அப்படியே நானும் நீங்களும் இரக்கமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி எதிர்பார்க்கிறார். நாம் இரக்கமுள்ளவர்களாக இருக்கும் பொழுது அவரும் நமக்கு இரக்கமுள்ளவராய் இருப்பார் என்பதை இந்த வசனம் சொல்லுகிறது.
ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை அடைத்துக் கொள்கிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும் பொழுது கேட்கப்பட மாட்டான் என்று சொல்லி வாசிக்கிறோம். இந்த வசனத்தை நாம் அப்படியே எதிர்மாறாக வாசிப்போமானால், ஏழையின் கூக்குரலுக்கு தன் செவியை திறக்கிறவன் தானும் சத்தமிட்டு கூப்பிடும்போது கேட்கப்படுவான் என்று சொல்லி வாசிக்கலாம். ஆம், அதுதான் உண்மை. அப்படிதான் தேவன் செயல்பட விரும்புகிறார். நம்மிடத்தில் இரண்டு ஆடைகள் இருக்குமானால் ஒன்றை இல்லாதவனுக்கு கொடு என்று சொல்லி சொல்லுகிறார். மற்றவனுடைய தேவையை சந்தி என்று சொல்லுகிறார். இன்றைக்கு ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிற மிக முக்கியமான காரியமாயிருக்கிறது. மத்தேயு 5வது அதிகாரம் 7வது வசனத்திலே வாசிக்கும் பொழுது, இரக்கமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் இரக்கம் பெறுவார்கள் என்று சொல்லி வாசிக்கிறோம். யாக்கோபு 2வது அதிகாரம் 13ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது, இரக்கம் செய்யாதவனுக்கு இரக்கமில்லாத நியாயத்தீர்ப்பு கிடைக்கும் என்பதையும் அங்கே குறிப்பிடுகிறார். அப்படியானால் தேவன் இரக்கமுள்ளவராய் இருக்கிறது போல நாமும் இரக்கமுள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதை தேவன் எதிர்பார்க்கிறார். பொருளாதாரத்தில் மட்டுமல்ல, நம்மிடத்தில் உள்ளவைகளை நாம் மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு அநேக நேரத்திலே பொருளாதாரத்தை கூட மக்கள் பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் தேவன் நமக்கு கொடுத்த சுவிசேஷத்தை நாம் மற்றவர்களோடு கூட பகிர்ந்து கொள்கிறோமா? எனக்கும் உங்களுக்கும் கிடைத்த அந்த சுவிசேஷம், ரட்சிப்பு, தேவனுடைய நற்செய்தி எல்லாருக்கும் போய் சேர்ந்திருக்கிறதா? இன்னும் பாவத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிற மக்களுக்கு தேவனுடைய சுவிசேஷத்தை நாம் பகிர்ந்து கொள்கிறவர்களா இருக்கிறோமா? பகிர்ந்து கொள்கிற மக்களுக்கு நாம் உதவி செய்கிறவர்களா இருக்கிறோமா? ஒன்று, நாம் புறப்பட்டு போய் பகிர்ந்து கொள்ள வேண்டும், அல்லது நாம் புறப்பட்டு போகிறவர்களுக்கு உதவி செய்கிற மக்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. இன்னைக்கு மனிதன் பாவத்திலே அழிந்து கொண்டிருக்கிறான். பாவத்தின் அடிமைத்தனத்திலே சிக்குண்டு பாரம் சுமந்து வேதனைப்படுகிற மனிதனாய் இருக்கிறான். அப்படிப்பட்ட மனிதனுக்கு தேவனுடைய சுவிசேஷத்தின் மூலமாய் விடுதலையை கொண்டு வர வேண்டியது நம்முடைய கடமையாய் இருக்கிறது. ஆண்டவருடைய இருதயத்தின் அந்த ஆழத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? நம்முடைய அருகிலே வேதனையோடு கூட தேவையோடு கூட நிற்கிற மக்கள், அவர்களுடைய தேவைகளை நாம் எந்த அளவு சந்திக்கிறவர்களாய் இருக்கிறோம் என்பதை சிந்தித்து பார்க்கலாம். நமக்கென்று செலவழிப்பது மட்டுமல்ல, தேவனுக்கு காணிக்கை கொடுப்பது மட்டுமல்ல, ஏழைகளுக்கென்று ஒரு பங்கை வைத்து தேவனுடைய இரக்கத்தை நாமும் உடையவர்களாக அதிலே பங்கெடுக்கிறவர்களாக காணப்படுவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.